இந்தியாவிலே எங்கே இருக்கிறது தமிழ்நாட்டிலே இருக்கிறது தமிழ்நாட்டிலே எங்கே இருக்கிறது சிதம்பரத்திலே இருக்கிறது சிதம்பரத்திலே எங்கே இருக்கிறது சிதம்பரம் கோவிலே இருக்கிறது சிதம்பரம் கோவிலே எங்கே இருக்கிறது நடராஜ பெருமான் தாண்டவம் ஆடுகின்ற அவருடைய திருவடிக்கு கீழே உலகத்தினுடைய மைய பகுதி இருக்கிறது என்று சொன்னவன் இந்து அல்ல கிறிஸ்துவன் முப்பது அறிஞர்கள் விஞ்ஞானி என்று சொன்னான் தான் எட்மன் ஆயிரம் வட்டங்களுக்கு முன்பாக பெரிய புராணத்திலே சேர்க்கிறார் பெருமான் வட்டி செய்தார்கள் உலகத்தினுடைய மைய பகுதியை காட்டினார்கள் நாம் அல்லாத அறிந்து கொள்ளவில்லை உலகம் உணர்ந்து ஓதற்கு அறியவன் விய நீர்மதி வேடியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் பல சிலம்படி வாட்டி மணந்துருவான்